அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்க போகும் அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் கடகராசிக்காரர்களுக்கு பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கும் நேரமாக அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் எந்தெந்த விஷயங்களில் அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு நான்கு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரித்தார். தற்போது நீச்ச நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெற்று சுகஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. பொதுவாகவே சுக்கிரன் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் அமர்வதோடு மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை தொழில் ஸ்தானத்தில் பதிக்கிறாருங்க. எனவே இதுவரை இல்லாத அளவிற்கு எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்கள் பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக கொடுக்க போகிறாருங்க. கடகராசிக்காரர்களுக்கு இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க. கடகராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். அவர் அங்கு ஆட்சி பலம் பெறுவதால் மென்மையாக அனைத்து விதமான பணிகளையும் திட்டமிட்டு சிறப்பாக கையாண்டு அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை களைந்து நல்ல வளர்ச்சியை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் சுக்கிரனின் ஆட்சி பலத்தால் நிச்சயமாக உண்டு. நல்ல பல சுப காரியங்கள் எந்த விதமான காரிய தடையின்றி கைகூடுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கும். உறவினர்கள், நண்பர்கள் பக்க பலமாக செயல்படுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தையும் பார்ப்பதால் தொழில் ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும். உங்களுடைய திறமையை வெளிக்கொணரக்கூடிய வகையில் அற்புதமான அதிரடியான மாற்றங்களை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. பல்வேறு வகையான தொழில்நுட்பங்களை கற்றுக்கொண்டு நுணுக்கமாக அவற்றை செயல்படுத்தி உங்களுக்கான இடத்தை பதிவு செய்வதற்கான யோகத்தை மிகவும் அபரிவிதமாக ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க கடகராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது உதாரணமாக ஒரு குருவும் ஒரு சிஷ்யனும் ஒரு காட்டுப்பகுதியில் நடந்து சென்று கொண்டிருக்கின்றனர். அவர்கள் நீண்ட பயணமாக நடந்து கொண்டிருக்கின்றனர். அப்படி நடந்து கொண்டிருக்கும் போது குருவிற்கு களைப்பு ஏற்படுகிறது, தாகமும் ஏற்படுகிறது. எனவே சிஷ்யனை அழைத்து எனக்கு தாகமாக இருக்கிறது, கொஞ்சம் நீர் சேகரித்து வா என்று சொல்லி அனுப்புகிறார். சிஷ்யன் நீர் சேகரிப்பதற்காக குடுவையை எடுத்துக்கொண்டு அருகாமையில் இருக்கக்கூடிய நீர்நிலையை நோக்கி செல்கிறாருங்க. அங்கு போய் பார்க்கும்போது அந்த குளம் முழுவதும் நீர் கலங்கி இருக்கிறது. இதை பார்த்த சிஷ்யன் இந்த குரு இந்த தண்ணீரை குருவிற்கு குடிக்க கொடுப்பது நல்லதாக இருக்காது என்று குருவிடம் வந்து நடந்த விஷயத்தை சொல்கிறார். இதை கேட்ட குரு, நீயும் என்னுடன் பயணம் செய்து வந்தாயே, உனக்கும் களைப்பாக இருக்கும், நான் இந்த மரத்தின் அடியில் ஓய்வெடுக்க போகிறேன், நீனும் என் அருகாமையில் வந்து ஓய்வெடு என்று சொல்கிறார். இதை கேட்டவுடன் சிஷ்யனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. குருவிடம் இணைந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்றனர். சிறிது நேரம் கழித்ததற்கு பிறகு குரு சிஷ்யனை அழைத்து தற்போது சென்று அந்த குளத்தில் நீர் சேகரித்து வா என்று சொல்கிறார். ஒன்றும் புரியாமல் அந்த குளத்தை நோக்கி சென்ற சிஷ்யன் அங்கு போய் பார்க்கும்போது அதிர்ச்சி அடைகிறார். ஏனென்றால் குளம் முழுவதும் தெளிந்து நீர் பார்ப்பதற்கு மிகவும் அருமையாக இருக்கிறது. அதை சேகரித்து கொண்டு வந்த சிஷ்யன் குருவிடம் இது எப்படி சாத்தியமாயிற்று என்று கேட்க, குருவோ அதற்கு மூல மறுமொழியாக என்ன சொல்கிறார் என்று பார்த்தால், கலங்கிய நீர் எப்போது கலங்கியதோ அதிலிருந்து அது தெளியக்கூடிய நேரமானது துவங்கிவிட்டது என்பதை உணர்ந்து கொள்ளலாம். எனவே அது கலங்கிய நீர் தெளிவதற்கான நேரத்தை தான் நாம் ஓய்வெடுத்து கொண்டு பக்காவா நம்மளுடைய உடல்நல ஆரோக்கியத்தையும் நமக்கு தேவையான சக்தியையும் அதிகப்படுத்தி கொண்டோம் என்று சொல்கிறாருங்க. அதுபோன்றுதான் மனித வாழ்விலும் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் இந்த தருணத்துல பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே கடகராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது நடைமுறையாக இருக்கக்கூடிய இந்த யதார்த்தமான உலகில் ஒரு வருடத்திற்கு சுமார் எட்டு லட்சம் பேர் பட்டதாரிகளாக வெளிவருகின்றனர். ஆனால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் பார்த்தோம் என்றால் வெறும் எட்டாயிரம் மட்டும்தான் இருக்கும். இப்படி பார்க்கும்போது தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பேர் நிரந்தர வேலை வாய்ப்பு இல்லாமல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய வகையில் அடுத்த நிகழ்வை நோக்கி நகர்கின்றனர். இதுபோன்றுதான் கடகராசிக்காரர்களுக்கு தற்போது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சிறிதாக இருந்தாலும் அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான உச்சபட்ச வளர்ச்சியை பதிவு செய்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் விரைவாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். குடும்ப ரீதியாக பார்க்கும்போது சுக்கிரன் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உடல்நல ஆரோக்கியம் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் திருப்திகரமாக அமையும். சிரமமின்றி பண வரவு அதிகரிப்பதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையில குடும்ப வருமானம் உயர்வை சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய பங்களிப்பு அனைத்து முயற்சிகளிலும் வெற்றிகரமாக அமையும். எனவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கலாம். திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக உண்டு. நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய புத்திர பாக்கியமும் மிக சிறப்பாக கிடைக்கும். பல்வேறு வகையில சந்தித்து வந்த குடும்ப ரீதியான சிக்கல்கள் விலகி குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவையும் சிறப்பாக பதிவு செய்வதற்கான யோகம் உண்டு. அஷ்டம சனியின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு சனி வக்ரம் பெற்றிருக்கும் போது அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். அதிலும் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் திருப்திகரமாக உத்தியோகம் சார்ந்த பணிகள் மிகுந்த வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட முயற்சிகளில் நல்ல வெற்றி வாய்ப்பை நிச்சயமாக பதிவு செய்ய முடியும். திட்டமிடுவதை விட அனைத்து விதமான பணிகளிலும் திருப்திகரமான முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் நிச்சயமாக பதிவு செய்வதற்கான வாய்ப்பை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பக்காவா பிளான் போட்டு புதிய தொழில் துவங்குவது உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்களை நிறைவாக பதிவு செய்யலாம். ஏனென்றால் அஷ்டம சனியாக இருந்தாலும் அவர் தனது சஞ்சார தூரத்தில் முக்கால்வாசி கடந்து விட்டார். எனவே இனி நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்துல சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். தொழில்துறை ரீதியாக சுக்கிரனின் சுப பார்வை பதிவதால் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து சங்கடங்களும் மறையும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் விலகும். எனவே சரியாக திட்டமிட்டு செயல்பட்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை நிச்சயமாக தொழில்துறையில் பதிவு செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு வலுவாக உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருப்பவர் சுக்கிரன். அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு நிறைவாக அமையும். உங்களுடைய திறமை எதுவாக இருந்தாலும் அவற்றை கொண்டு முன்னேற்றத்தை நிச்சயமாக பதிவு செய்ய முடியும். அரசியல் சம்பந்தப்பட்ட பணிகளில் பல கிரகநிலைகள் சாதகமாக இருக்கும்போது சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நினைப்பதை விட அபரிவிதமான வளர்ச்சியை நிறைவாக இந்த தருணத்தில் பதிவு செய்யலாம். மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக உண்டு. உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சலும் வருமானமும் நிறைவாக இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமானவராக இருப்பவர் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பெண்மணிகள் எண்ணிய காரியங்கள் அனைத்துமே நிறைவாக பெறக்கூடிய யோகம் உண்டு. பணி மற்றும் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மற்றவர்களினுடைய ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் பல சிக்கல்கள் இந்த தருணத்தில் கடகராசிக்கார பெண்மணிகளுக்கு விலகுகிறது. மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய அடுத்த இருபத்தைந்து நாட்களை பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கும் நேரமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.